விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 அக்டோபர் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக என்னென்ன மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்து பார்ப்போம். செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்குவார். அதில் ஒரு இடமும் தற்போது இல்லை. என்றாலும் கூட செவ்வாய் பகவான் அதிக அளவிலான கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஜென்மம், அஷ்டமஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் போன்ற 3 இடங்களிலும் தற்போது சஞ்சரிக்கவில்லை என்பது மட்டுமில்லாமல் இந்த 3 இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு செவ்வாய் பகவான் விலகி 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் பிரச்சனைகளை விலக்கிவிடுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்குகிறார் என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் உறுதி செய்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய மேலும் பல எல்லா ராசிகளுக்குமான ராசிபலன்கள் பதிவு செய்துள்ளேன். சேனலுக்குள் சென்று அந்த வீடியோக்களையும் பார்த்து பயன்பெறுங்கள்.